வணக்கம், நான் உங்கள் அன்பான scientific Vedic astrologer Astro Arun Ji பேசுகிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். தொடர்ந்து நம்மளோட சேனலில் வரக்கூடிய வீடியோஸ்லாம் பார்த்துட்டு இருப்பீங்க நம்புகிறேன். அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் எந்த விதத்திலும் மிகைப்படுத்தாமல் உள்ளது உள்ளவாறு பார்த்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோவில் மேஷ ராசிக்காரர்களுக்கு 2025 ஜூலை மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுங்கிறது நம்ம பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா தொடர்ந்து அறிவியல் சார்ந்த ஜோதிட கருத்துக்கள் மிகைப்படுத்தாமல் எந்தவித மூட நம்பிக்கையிலையும் போகாமல் ஒரு கர்மா, ஒரு ஜாதகரின் கர்மா எப்படி அவருடைய ஜாதகம் மூலமாக தசாபுக்திகள் மூலமாக கோச்சார sani peyarchi, guru peyarchi, ragu kethu peyarchi மற்றும் மாத கிரகத்தின் பெயர்ச்சி மூலமாக செயல்படுகிறது, வாழ்க்கையில் சாதகமான சாதகமற்ற சம்பவங்களாக உருவெடுக்கிறது, எப்படி அது செயல்படுகிறதுங்கிறது துல்லியமாக மிகைப்படுத்தாமல் உடம்பிக்கில் போகாமல் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஸோ அதை அடைவதற்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு தொடர்ந்து நம்மளுடைய வீடியோஸ் வந்து அதனால் நீங்கள் பயனடையலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மேஷராசிக்கு 2025 ஜூலை எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது சுக்கிரனே பார்த்தீங்கன்னா நீடித்து இரண்டாம் இடத்திலேயே நீடித்திருக்கிறார் சுக்கிரன். ஸோ பார்த்தீங்கன்னா மாதத்தின் முதல் தேதியிலிருந்து கிட்டத்தட்ட 27ஆம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் வந்து கிட்டத்தட்ட 3 வாரங்களுக்கு மேலே இரண்டாம் இடத்திலே இருந்து வருமானத்துக்கு பிரச்சனை இல்லாமல் நல்ல ஒரு அமைப்பை கொடுக்குறார். தொழிலில் இருக்கிறவங்க, வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கேஷ் ஃப்ளோ பெட்டராக இருக்கும். அதே சமயத்தில் இளம் வயதினருக்கு பார்த்தீங்கன்னா அந்த இளைய வயதினருக்கு சம்மந்தப்பட்ட அந்த ஒரு எதிர்பாலத்தினரோட நட்பு, ஒரு ஸ்வீட்டாக பேசுகிறது, மீடியா, சினிமா அது மாதிரி விஷயத்தில் போய் ஈடுபடுறது, கொஞ்சம் குதூகலமாக இருக்கிறதுங்கிற மாதிரி ஒரு நல்ல விசேஷ பலன்கள் அதிகமாக உள்ள ஒரு மாதமாக மேஷராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதியும் நன்றாக இருக்கிறது. சுக்கிரனும் இரண்டாம் இடத்துல ஸ்தான பலம், ஆட்சி பலத்தோடு இருக்கிறார், அது தப்பில்லை. மாதத்தின் இறுதியில் தான் மூன்றாம் இடத்துக்கு போகிறார், அதுவும் தவறில்லை. இப்போ பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு 2025 ஜூலை மாதம் எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது, ஜூலை மாதம் பிறக்கிறப்பவே பார்த்தீங்கன்னா sani peyarchi, guru peyarchi, ragu peyarchi, kethu peyarchi ஒரு 2 மாதம் 3 மாதத்துக்கு முன்னாடியே முடிந்துதான் ஜூலை மாதம் பிறக்குதுங்கிறது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். ஸோ அந்த அமைப்பில் ராகு பார்த்தீங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு 10ஆம் இடத்திலும், கேது 4ஆம் இடத்திலும், சனி 11ஆம் இடத்திலும், குரு வந்து 2ஆம் இடத்திலும் இருக்கிறது. அருமையான ஆண்டு கிரகத்தின் அமைப்பு. ஸோ இந்த 4 கிரகத்தின் அமைப்பு வந்து ரொம்ப சாதகமாக ரிஷபராசிக்காரர்கள் இருக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அடுத்தபடியாக ராசி அதிபதி சுக்கிரன் கல்யாணம் விஷயங்கள், பெண்கள் விஷயங்கள், நகை, ஆடம்பர ஆபரணங்கள்லாம் கொஞ்சம் வாங்குறது, அது மாதிரி சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இருக்கிறது. ஜூலை மாதம் 2025 மிதுன ராசிக்கு எப்படி இருக்க போகுதுன்னு பார்க்கும் பொழுது ராசி அதிபதியாகிய புதனே 2ஆம் இடத்துல கடகத்தில் முதல் தேதியிலிருந்து இருக்கிறார். கிட்டத்தட்ட மாதம் முழுக்குமே கடகத்தில் தான் இருக்கிறார். வக்ர ரீதியாக மேலே கீழேயும் போயிட்டு கடகத்திலேயே இருக்கிறார். ஸோ இப்போ 10ஆம் இடத்துல சனி இருக்கிறனால உங்களுடைய தொழில் வேலையில் முன்னேறக்கூடிய அமைப்பு, முன்னேறக்கூடிய ஃபோக்கஸ் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ இந்த ஏப்ரல் மே மாதத்துலேருந்தே உங்களோட தொழில் வேலையில் நிறைய மாற்றங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்தது ஜெயிக்கிறதுக்கு என்ன வழி? நீங்கள் வந்து என்ன ஒரு துறையிலையாவது இருக்கலாம், மீடியா துறையில் இருக்கலாம், ஒரு கடை வச்சுருக்கலாம், வியாபாரியாக இருக்கலாம், வேலையில் இருக்கிறவங்களா இருக்கலாம், ஒரு எழுத்தாளராக இருக்கலாம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்டராக இருக்கலாம், சொல்லிக் கொடுக்கும் வேலையாக இந்த வாதியாராக இருக்கலாம். எதாக இருந்தாலும் வாழ்க்கையில் அவங்களோட வேலையில் உங்கள் தொழிலில் எப்படி ஜெயிக்கிறது, அடுத்த லெவல் எப்படி போகிறது, இன்னும் ப்ரொமோஷன் எப்படி ஆகுறது, எக்ஸ்பேன்ஷன் எப்படி ஆகுறது, ஒன்றுமே உங்களுடைய தொழிலில் வந்து ஸ்திரத்தன்மையோடு எப்படி இருக்கிறது, இன்னும் டெவலப் எப்படி ஆகுறதுங்கிறதுக்கு சனி ராஜோகாதிபதி 10ஆம் இடத்துல உங்களை அதிகமாக உழைக்க வைப்பார், மெனக்கடை வைப்பார். எது உங்களுக்கு நல்ல ஒரு அமைப்பு கொடுக்குமோ அந்த ரூட்டில் போக வைப்பார். இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசிக்காரர்களுக்கு 2025 ஜூலை மாதம் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது மாத கிரகம் என்று சொல்லப்படுகிற புதன் ராசிக்குள்ளேயே இருக்கிறார் மாதம் முழுவதும். செவ்வாய் என்று சொல்லப்படுகிற ராஜோகாதிபதி 2ஆம் இடத்துல சிம்மத்தில் நட்பு மூலமாக நட்பு வீட்டில் இருக்கிறது ரொம்ப நல்லது, வருமானத்துக்கு நல்லது, நல்ல ஒரு செயல்திறனுக்கு நல்லது, இடம் வீடு வண்டி வாகனம் குழந்தைகள் விஷயங்கள் அதுக்கு நல்லது. அதே சமயத்தில் சுக்கிரன் 11ஆம் இடத்துல இருக்கிறது தப்பில்லை. இந்த மாதிரி நல்ல ஒரு வசதி வாய்ப்புகள், இல்லற வாய்ப்புகள், இல்லற விஷயங்கள்லாம் கொஞ்சம் மேன்மை ஆகிறது எல்லாமே கொஞ்சம் நல்லா இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை 2025 சிம்ம ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்க போகுதுன்னு நினைக்கும் போது பார்க்கும் பொழுது அஷ்டம சனி போய் கொண்டு இருக்கிறதுங்கிறது நம்ம மறந்துடக்கூடாது. சிம்மராசிக்காரர்களுக்கு 2025 ஏப்ரல் மே ஜூன்லேருந்து கடந்த 3 மாதமாக அஷ்டம சனியில் இருக்கக்கூடிய சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னா, ராசி அதிபதியே வந்து 11ஆம் இடத்துல சூரியனோட குருவோட சேர்ந்துருக்கிறது அருமை. இப்போ சூரியன் குருவோட சேர்ந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ராசி அதிபதிக்கு ஒரு நல்ல பலம். ஸோ தீர்க்கமாக யோசிக்கிறது, பிளான் பண்ணுறது, அடுத்தது நம்ம என்ன செயல்படலாம் செய்யலாம் அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்கிறது, அது மாதிரி அமைப்புகள், அதாவது பிளான் பண்ணி எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அமைப்புகளை வந்து ஓரளவுக்கு அந்த அஷ்டம சனியை சமாளிக்கிற அளவுக்கு சில விஷயங்கள் கண்டிப்பாக ஒரு பலம் வந்து சிம்மராசிக்காரர்களுக்கு உண்டு, கொடுக்குது. கன்னிராசிக்கு 2025 ஜூலை மாதம் எப்படி பிறக்கப் போகிறது, எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது என்று பார்க்கும் பொழுது இந்த கன்னிராசியில் வந்து குழப்பங்கள் முடிகிறது. கடந்த ஒரு 15 நாட்களாகவே குழப்பங்கள் படிப்படியாக நீங்கி வந்திருக்கிறார்கள் கன்னிராசிக்காரர்கள். ஃப்யூச்சரில் என்ன பண்ணலாம், எது பண்ணக்கூடாது, இதுவரை நம்மளுடைய பழக்க வழக்கங்களில் ஒரு விதமான ஒரு கருத்து வேறுபாடுகள், இணக்கம் இல்லாத சூழ்நிலை, நம்மளுடைய நண்பர்கள், நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில் மீட் பண்ணுறவங்களோட சில பிரச்சனைகள், கொலீக்ஸ், வீட்டில் இருக்கக்கூடிய நபர்கள், அது மாதிரி விஷயத்துல எல்லாம் கொஞ்சம் பிரச்சனை கொடுத்துட்டு இருந்த raku kethu இப்போ ராசி விட்டு விலகுறது ஒரு அருமையான விஷயம். மாதம் 2025 துலாம் ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை 2025 மாதம் ஆரம்பம் ஆகும் பொழுது மே 14ஆம் தேதி, மே 19ஆம் தேதி குரு பெயர்ச்சியும் raku kethu பெயர்ச்சியும் நடந்து முடிந்து விடுகிறது. அதே சமயத்தில் மார்ச் 28, 29ஆம் தேதி நமக்கு sani peyarchi யும் நடந்து முடிஞ்சிருக்கிறது. ஸோ இந்த 3 பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய அமைப்பு நடந்து முடிஞ்ச அமைப்பில் இந்த ஜூலை மாதம் பிறக்கும் பொழுது எப்படி ஒரு சாதகமான பலன்களாக எது மாதிரி ஒரு அமைப்பு துலாம் ராசிக்காரருக்கு இந்த ஆண்டு கிரகம் இருக்குன்னு பார்த்தா, சனி 6ஆம் இடத்துல இருக்கிறது அருமையான விஷயம். கடன், நோய், எதிரி, வம்பு வழக்குகளை குறைக்கக்கூடியது. இதுவரை சில பிரச்சனைகள் இருந்துட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் நிறைவாகி ஓரளவுக்கு சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு அனுகூலமாக இருக்கக்கூடிய அமைப்புகள் உண்டு. குழந்தைகள்னால் சில பிரச்சனைகள் வந்ததெல்லாம் சரியாகி ஓரளவுக்கு அனுகூலமாக இருக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே சமயத்தில் ராகு பார்த்திங்கன்னா 5ஆம் இடத்துக்கு வந்து, அதே சமயத்தில் கேது வந்து 11ஆம் இடத்துக்கு வரும் பொழுது அந்த ராகு கேதுகளால் குழந்தைகள் விஷயங்கள், பூர்வீக விஷயத்தில் சில விஷயங்களுக்கு வந்து கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது இருக்கும். சில விஷயங்கள் வந்து துலாம் ராசிக்காரர்களை வந்து ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது இருக்கும். அதே சமயத்தில் குரு 9ஆம் இடத்துலேருந்து அஷ்டமத்திலேருந்து வெளியில் வந்தது அருமையான விஷயம். ராசியை பார்க்குறார். சில இதுவரை ஒரு மாதிரி சுமாரான டைம் கிணத்துல போட்ட கல் மாற நவராமல் மூமெண்ட்டே இல்லாமல் ஸ்லோவாக போயிட்டு இருந்த சில விஷயங்கள் பாசிட்டிவாக ஒரு உத்வேகத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. போனதோட நம்ம எதுவுமே செய்ய முடியாமல் கைகள் கட்டப்பட்ட மாதிரி இருந்தக்கூடிய அமைப்புகளை வந்து இப்போது சுறுசுறுப்பாக எல்லாமே செய்யக்கூடிய அமைப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு வருகிறது. இப்போ பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசிக்காரர்களுக்கு 2025 ஜூலை மாதம் பிறக்கும் பொழுது ஆல்ரெடி 3 மிகப்பெரிய ஆண்டு கிரக பயிற்சி முடிந்துதான் ஜூலை மாதம் பிறக்கிறதுங்கிறது நாம் ஞாபகம் வச்சுக்கணும். சனி 5ஆம் இடத்திலிருந்து 10ஆம் பார்வையாக 2ஆம் வீட்டை பார்க்கிறார், 11ஆம் வீட்டை பார்க்கிறார். குழந்தைகள் விஷயங்கள், உறவு விஷயத்தில், நட்பு, காதல், அது மாதிரி விஷயத்துலலாம் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சில ஆக்டிவிட்டீஸ் நடக்க போகுது, கொஞ்சம் மெனக்கட வேண்டியது இருக்கும். மனசங்கடமாகக்கூடிய அமைப்புகள் இருக்குது. நாளில் ராகு இருக்கும் பொழுது தாயார் உடல்நல கோளாறுகள் கொஞ்சம் பார்க்கணும். இந்த ஒரு வருடமே பார்த்தீங்கன்னா தாயாருக்கு கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
இடம், வீடு, சொத்துக்களில் சில பிரச்சனைகள் இருக்குது, அது கொஞ்சம் பார்க்க வேண்டியது இருக்கலாம். அதை கரெக்ட் பண்ணுறதுக்கு சில வம்பு வழக்குகள் பண்ணி சரி பண்ணி பண்ண வேண்டிய அமைப்புகள் இருக்குது. அது ஜூலை மாதம் கொஞ்சம் தலை தூக்கலாம். பட் குருவின் பார்வை 4ஆம் இடத்துக்கு இருக்கனால எல்லாமே சமாளிச்சுக்கலாம். கடைசியாக நீங்கள் தான் வெற்றி அடையக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதே சமயத்தில் கேது 10ஆம் இடத்துக்குனால தொழில் விஷயத்தில் சில சேஞ்சஸ்ஸு, சில மேனிப்புலேஷன், சில ரிஃபைன்மெண்ட்டு, சிலது குறைக்கிறது, சிலது இன்க்ரீஸ் பண்ணுறது, அது மாதிரி சில விஷயங்கள்லாம் பண்ணக்கூடிய அமைப்புகள் கண்டிப்பாக தொழிலதிபர்களாக இருக்கக்கூடிய, வியாபாரத்தில் இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்களுக்கு கொடுக்கும். ஜூலை மாதம் 2025 தனுசு ராசிக்காரர்களுக்கு எத்தகைய ஒரு மாதமாக பலாபலன்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக இருக்க போகுதுன்னு பார்க்க போகிறோம். 7ஆம் இடத்துல போய் உங்கள் ராசியவே பார்க்குறார். அது ஒரு அருமையான அமைப்பு. மே மாதமே உங்களுக்கு வந்து guru peyarchi நடந்து விட்டது, raku kethu பயிற்சியும் நடந்து விட்டது, sani peyarchi யும் மார்ச் கடைசியில் நடந்து விட்டது. ஸோ அந்த அமைப்பில் பார்த்தீங்கன்னா சனி 4ஆம் இடத்திலும், குரு 7ஆம் இடத்திலும், raku kethu 3 9ஆம் இடத்திலும் இருப்பது அருமை. ஸோ இந்த அமைப்பு எப்படின்னா வேலை தொழில் விஷயத்தில் நிறைய மாற்றங்கள். ஏன்னா சனியே 4ஆம் இடத்துக்கு வந்து 10ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது வேலையில் இதுவரை கொஞ்சம் அப்படியே சுணக்கமாக போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் விறுவிறுப்பாக நடக்கும். இடம், கட்டிடம், வீடு, தாயார், வாகனம், அது மாதிரி விஷயத்தில் சில ஆக்டிவிட்டீஸ் நடக்கும். ராசியே குரு பார்க்கறதுனால சில திருமண தடைகள் நீங்கி குரு பலன் கிடைக்குது. ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடக்குது. காதல் வந்து கை கூடுகிறது. புதிய பங்குதாரர்கள் வந்து உங்களோட தொழில் கிடைக்கிறாரு. கூட்டு தொழிலில் ஜெயிக்கக்கூடிய அமைப்பு. இதுவரை வந்து எல்லாம் செலவோ செலவோ ஆகிட்டு இருந்து விரயம் ஆகிட்டு இருந்த தனுசு ராசிக்காரர்களுக்கு ஒரு செலவுகள் நின்று அடுத்த இந்த கடன்கள் சில ஆன கடன்களெல்லாம் எப்படி அடைக்குதுங்கிற மாதிரி யோசிக்கக்கூடிய ஒரு மனமாற்றங்கள், ஒரு மைண்டு ஸ்டெபிளைஸ் ஆகக்கூடிய அமைப்பு. நம்ம இந்த ஒரு வருஷமாக என்ன போச்சு, என்ன தப்பு பண்ணோம், எதில் இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி ஜெயிக்கலாம், இன்னுமே வாழ்க்கையை எப்படி மேம்படுத்தலாம், செலவுகளை குறைத்து வருமானத்தை எப்படி பெருக்கி நம்ம வாழ்க்கையில் வளமாக வரலாங்கிற மாதிரி பல ஒரு கிளாரிட்டி, மெச்சூரிட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான குரு பார்வை வந்து தனுசு ராசிக்கு வரும் பொழுது வாழ்க்கை மேம்படக்கூடிய எல்லா வேலைகளும் ஆக்டிவிட்டியும் நம்ம செய்வோம். மூல மூலமாக யோசிப்போம். நம்ம திங்கிங் பேட்டர்னே மாறினாயிருச்சுங்கிறத நீங்கள் உணர்வீங்க. போன ஒரு வருடமாக பார்த்தீங்கன்னா அலைச்சல்கள், இங்கே இருக்கிற தூக்கி அங்கே போடுறது, எதுலேயுமே ஒரு நிலையான இல்லாமல் நம்ம ட்ராவலிங்கு, பண விரயங்கள், செலவுகள், சுப செலவுகள் இதெல்லாம் போயிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் கட்டுக்குள் வரும். ஸோ அதெல்லாம் கொஞ்சம் அடங்கி இனிமேல் வாழ்க்கையில் என்ன பண்ணணும், முக்கியமான விஷயத்துக்கு மட்டும் நம்ம சில செயல் செய்யலாம், தேவையில்லாத விஷயத்தை குறைப்போம். அடுத்த கட்ட வாழ்க்கையில் ஜெயிக்கக்கூடிய அந்த வேலை மாற்றம், தொழில் மாற்றத்தை எப்படி கொண்டு வர்றது, அதெல்லாம் யோசிக்கக்கூடிய அமைப்பு கண்டிப்பாக இந்த சனி குரு raku kethu கொடுக்குறார். ஜூலை 2025 அந்த காலகட்டம், அந்த மாதம் மகர ராசிக்கு எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகுதுன்னு நம்ம பார்க்க போகிறோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஜூலை 2025 பிறக்கும் பொழுது 3 மிகப்பெரிய ஆண்டு கிரக பயிற்சி ஆனதுக்கப்புறம் தான் ஜூலை மாதமே பிறக்குதுங்கிறது நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஸோ இந்த மாதிரி அமைப்பு வந்து மகர ராசிக்காரர்களுக்கு எப்படி இருக்குன்னா, சனி 7.5 நாட் சனி முடிந்து மகர ராசிக்காரர்கள் வந்து கடந்த 3 மாதமாக 7.5 நாட் முடிந்து அந்த அமைப்பை பெறுகிறார்கள். அது நல்ல விஷயம். அதே சமயத்தில் குரு பார்த்தீங்கன்னா 6ஆம் இடத்துல இருந்து 12ஆம் வீடு தன் வீட்டை பார்க்கிறது ஒரு விஷயத்தை கொடுக்க, ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய 2ஆம் இடத்தையும் பார்க்குறார். அதே சமயத்தில் 10ஆம் இடத்தையும் பார்க்குறார். ஸோ 10, 12, 2 பார்க்கக்கூடிய குரு பார்த்தீங்கன்னா வேலை தொழில் விஷயமாக உத்தியோகஸ்தராக இருந்தாலும் சரி, தொழில் அமைப்பில் இருக்கிறவங்களாக இருந்தாலும் சரி, மாணவர்களாக இருந்தாலும் சரி, உயர் படிப்புக்காக போகிறவங்களாக இருந்தாலும் சரி, டிரான்ஸ்ஃபர் கொஞ்சம் ஆகக்கூடிய, ஒரு இடத்த விட்டு ஒரு இடம் மாறக்கூடிய மாற்றங்கள் ஒன்றுமே மாறாததுன்னு சொல்கிற மாதிரி ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து இந்த மகர ராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுவதும் 25 முழுவதும் இருக்குது. ஜூலை 2025 எத்தகைய ஒரு மாதமாக கும்பராசிக்காரர்களுக்கு இருக்க போகுதுங்கிறது பார்க்க போகிறோம். ராகு கேதுகள் வந்து ராசிக்குள்ளேயே வர்றது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒரு திருமண விஷயங்கள், பங்குதாரர் விஷயங்கள், உங்கள் நண்பர்கள் விஷயங்கள், நீங்கள் அன்றாட வாழ்க்கையில் நீங்கள் யாரை மீட் பண்ணுறீங்களோ அந்த மாதிரி விஷயத்தில் சில ஆக்டிவிட்டீஸ் நடக்க போகுது, சில நல்லது கெட்டது நடக்க போகுதுங்கிறது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆனால் அது குரு பார்வை இருக்கிறதுனால சில பாசிட்டிவான விஷயங்கள் தான் அதிகமாக இருக்க போகுதுங்கிறது பார்க்கணும். நீங்களாம் வந்து ஜென்ம சனியிலேருந்து வெளியில் வந்திருக்கிறீங்க கும்பராசிக்காரர்கள். இப்போ அடிப்படையாக கொஞ்சம் வந்து வாழ்க்கையில் மேம்படலாம், கொஞ்சம் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். அடுத்து நம்ம என்ன செய்ய போகிறோம், எப்படி நம்ம போன 2023-24 செய்த அடைந்த பாதிப்புலேருந்து மீண்டு வரப்போகிறோங்கிறது மெல்லவாக போயிட்டுருக்கிற அமைப்பில் இந்த ஜூலை மாதம் இன்னும் கொஞ்சம் நல்லாவே உங்களை வாழ்க்கையில் இன்னும் அடுத்த லெவல் ஆஃப் டெவலப்மெண்ட்டு, பழைய பிரச்சனையிலேருந்து வெளியில் வர்றது இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ஒரு அருமையான மாதமாக இருக்குதுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும். இப்போ மீனராசிக்கு நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, 2025 ஜூலை மாதம் எத்தகைய ஒரு மாதமாக இருக்க போகிறது. மீனராசிக்காரர்களுக்கு சனி ராசியிலே இருக்கிறதுனால ஜென்ம சனியாக கொடுத்து வாழ்க்கை கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸாகவும் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் அதிகமாக பண்ணக்கூடிய மெனக்கெடுதல், ஒரு இணை பிரியாத ஒரு பயம், முதல்ல இருந்த மாதிரி நார்மல் செல்ஃபாக இல்லாமல் கொஞ்சம் இக்கட்டான ஒரு சூழ்நிலைகள், அதிகமான வேலை செய்வது, மாணவர்களாக இருந்தாலும் சரி, இளம் வயதினராக இருந்தாலும் சரி, முதியோர்களாக இருந்தாலும் சரி, நடுத்தர வயதினராக இருந்தாலும் அவங்கவுங்களுடைய வாழ்க்கையோட ஸ்டேஜுக்கு சம்மந்தப்பட்ட சில முடிவுகள் எல்லாம் கொஞ்சம் இக்கட்டான முடிவுகள். அவங்க ஒரு பக்கம் யோசிச்சாங்கன்னா, ஒரு பக்கம் வண்டி ஓட்டினாங்கன்னா இன்னொரு பக்கம் வண்டி திரும்புதுங்கிற மாதிரி சில வாழ்க்கையில் சில இடக்கு முடக்கான சில விஷயங்கள், போட்ட பிளான் மிஸ் ஆகிறது, ஒரு இணை போன பாஸ்ட் லைஃப்பில் நம்ம செய்ததெல்லாம் சில பிரச்சனை வருமா அப்படின்னு ஒரு பயம், போன வருடங்களில் செய்த தவறுகளுக்கு இப்போ நம்ம வந்து தண்டனை அனுபவிக்கிறது, அதனால் கஷ்டப்படுறது, அது மாதிரி மனம் இறுக்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு போயிட்டுருக்குதுங்கிறது நமக்கு தெரியும். அதே சமயத்தில் இது வந்து ஒரு பொதுவான பலனை தவிர உங்களுடைய ஜென்ம ஜாதகத்தில் என்ன தசாபுக்திகள் போய் கொண்டு இருக்கிறது, நீங்கள் என்ன லக்னத்தில் பிறந்தீங்க, நல்ல யோகமான தசாபுக்திகள் போகும்பொழுது நான் சொன்ன இந்த சாதகமற்ற பலன்கள் குறைவாகவும், நான் ஒரு மாதிரியான ஒரு சுமாரான தசைகள் போகும்பொழுது நான் சொன்ன இந்த சாதகமற்ற பலன்கள் கொஞ்சம் அதிகமாகவும் இருக்கிற மாதிரி நீங்கள் நினச்சிக்கணும். உங்களுடைய தசாநாதன் எப்படி, தசா புக்திகள் எப்படி, புக்திநாதன் எப்படி, இந்த கோச்சாரத்தில் எப்படி போகிறார், இதெல்லாம் நம்ம ஒருங்கிணைத்து பார்க்கும் பொழுது வாழ்க்கையை வாழ்க்கைக்கு வந்து எப்படி ஒரு ட்ரெயின், ஒரு ரயில் வந்து ரெண்டு தண்டவாளம் தேவையோ அதே மாதிரி கோச்சாரமும் இந்த உங்கள் ஜென்ம ஜாதகத்தை தசாபுக்தியிலும் ஒருங்கிணைத்து பார்க்கும்பொழுது உங்கள் வாழ்க்கைங்கிற ட்ரெயின் எப்படி போக போகுது, அடுத்த வரக்கூடிய ஷார்ட் டேர்ம், ஃப்யூச்சர், லாங் டேர்ம்லாம் எப்படி இருக்க போகுது, எந்த மாதிரி முடிவுகள் எப்போ எடுக்கலாம், எந்த நேரத்தில் எது நடக்கும், எந்த மாதிரி டைரெக்ஷனில் வாழ்க்கை சேஞ்ச் ஆக போகுது, எப்போ எந்த நேரத்தில் நம்ம அடக்கி வாசிக்கணும், எந்த நேரத்தில் கொஞ்சம் வேகமாக போக ட்ரை பண்ணணுங்கிறதெல்லாம் துல்லியமாக சயின்டிஃபிக் வேதிக் அஸ்ட்ராலஜி முறையில் நீங்கள் பார்த்து வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி அட முடியும் அப்படிங்கிறத நான் வந்து சொல்லிக்க விரும்புகிறேன். இது ஒரு பொதுவான கருத்து தான், நீங்கள் தெரிஞ்சுக்கணும். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.